என் கண்ணியத்துக்குரிய என் சகோதர சகோதரிகளே இந்த ஹதீதை கொஞ்சம் சிமிமடுத்து கேளுங்கள் இந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டிய மிக பெரிய உள்ளாகுமையதீனுடைய செயல்பாடு இது இந்த ஹதீதை கவனத்தோடு கேளுங்கள் கவனத்தோடு கேளுங்கள் எனக்கு சொல்கிறேன் உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன் மனிதர்களில் அல்லாவிற்கு நேசத்திற்குரியவர்கள் மனிதர்களுக்கு வாழக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல உயற்றி கொண்டவர்களுக்கு மட்டுமல்ல உங்கள் மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் பலனுள்ளவனாக யார் வாழ்வானோ இவன் தான் அல்லாஹுடத்திலே விருப்பத்திற்குரிய அல்லாவிற்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் விருப்பமான செயல் ஒரு சகோதரனின் முகத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் ஒரு சகோதரனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தல் கவலை இடத்திலே சென்று கவலைப்படாதே அல்லாஹ் இருக்கிறான் உன்னோடு அதற்கு பிறகு நான் இருக்கிறேன் ஒருபோதும் கவலை அட அடையாது என்று ஒரு சகோதரனுக்கு நீங்கள் தோல் கொடுத்தால் அல்லாவிற்கு அது விருப்பமான செயல் என்று அல்லாஹைய தூதர் சொல்லாஹு அழிவ செல்ல சொன்னார்கள் யாரையும் இந்த உலகத்திலே தனிமையில் விட்டுவிடாதீர்கள் சிரமத்தில் ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு தோல் கொடுக்காதவன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக இருப்பதற்கு தகுதி அச்சவன் இந்த ஹதி சொல்லுகிறார் மேலும் அல்லாஹருடைய சொன்னார்கள் யார் அதன் அவனுடைய கவலையில் அவனுடைய துன்பத்தை நீக்குவானோ அவனுடைய கடனுக்கு உதவி செய்வானோ அவனுடைய பசியை நீக்குவானோ இது அல்லாவிற்கு மிக எச்சமான சில இது உலகத்தில் இன்று எல்லோரும் ஏதோ ஒரு நிலைமையில் தங்களை பாதித்துக் கொண்டு கவலையில் துக்கத்தில் அழுகையில் பலருடைய வாழ்க்கை இருக்கிறது தோல் கொடுங்கள் கண்ணியத்துக்குரிய மதத்தை பார்த்து அல்ல மொழியை பார்த்து அல்ல மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோருக்கும் தோல் கொடுங்கள் யாருடைய சிரமம் அவர்களை மேலோங்க செய்கிறதோ அவர்களுக்கு தோல் கொடுத்து அழகிய முறையில் அழகிய வார்த்தைகளை பேசி அதனால் அவர்களுடைய முகத்தில் உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டுவிட்டால் உங்களுடைய செயலை அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ் உங்களுடைய செயலை விரும்பினால் அல்லாஹ் உங்களை விரும்புவான் அவருடைய கடனை நீக்கிறார் பசித்து இருக்கக்கூடிய ஒருவருக்கு உணவளித்தால் அல்லாஹ் அல்லாஹ் மேலும் வசூல் அல்லாஹ் அல்லாஹ் வலை வசுத சொன்னார்கள் ஒரு சகோதரனின் தேவைக்காக அவனோடு நடந்து சென்றால் அந்த செயல் ஒரு சகோதரனின் தேவையில் பங்கு கொள்வதற்காக நடந்து செல்லக்கூடிய அந்த செயல் இந்த ஒரு மாதம் இருப்பதற்கு மேலானது விருப்பமானது எந்த மசிதில் மஸ்ஜி மதினாவில் அமைந்திருக்கக்கூடிய எந்த பள்ளியில் தொழுதால் ஆயிரம் மேலான நன்மையோ அந்த மஸ்ஜி ஒரு மாதம்

பாதங்கள் நினைதடுமாறக்கூடிய மறுமையில் அல்லாஹ் அவனுடைய பாதத்தை உறுதிப்படுத்துவாள் இரண்டு வார்த்தை எப்படி இருக்கிறாய் என்ன கவலை உனக்கு என்ன செய்ய வேண்டும் நான் என்னால் முடிந்ததை செய்கிறேன் நான் இருக்கிறேன் ஒருபோதும் கவலை அடையாது அல்லாஹ் உனக்கு உதவி செய்வாள் என்ற நம்பிக்கையின் வார்த்தைகளை பேசுவதற்கு கூட இன்று பலருக்கு முடியவில்லை தன் குடும்பம் தம் வாழ்க்கை என்று வாழ்கிறார்கள் அண்டை வீட்டில் சிரமப்படக்கூடிய ஒருவரை பற்றி அவருக்கு கவலை இல்லை தன் பிள்ளை சிரமப்பட்டால் அவனுடைய உள்ளம் துடுக்கிறது யாராவது ஒரு பிள்ளை சிரமப்பட்டால் நான் என்ன செய்ய முடியும் என்று கைவிட கைவிருக்கிறோம் அல்லாஹா தூதர் தூதல்லாக அழகிவ செல்லம் அவர்களுடைய நிலைமையை பாருங்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்கள் இதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அழகிய செல்லும் இந்த தீனாக எமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் ஜமால் பெருமை என்பது சத்தியத்தை மறுப்பதும் பிறரை தாழ்வாக பார்ப்பதும் என்றார்கள் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய தன்மை அது எந்த ஒருவரையும் தரக்குறைவாக பார்த்துவிடக் கூடாது அல்லாஹுடைய படைப்பில் ஒரு ஒரு கல்லா அழகை கொடுக்கவில்லை என்றால் எம்முடைய பார்வைக்கு அவர் அழகாக தெரியவில்லை என்றால் அவருடைய ஆடை கிழிந்த நிலையில் இருந்தால் அவர் ஏழ்மையில் இருந்தால் அவரை தரக்குறைவான நிலையில் விடக்கூடாது அது பெருமை செல்லும் எல்லோரையும் மேன்மைப்படுத்துவார்கள் அவருடைய நிலைமையை அப்படியே மாற்றி சொல்வார்கள் அவருடைய உள்ளம் அதனால் நிரம்பிவிடும் மகிழ்ச்சியால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல அவர்களுக்கு முன்னால் அப்துல்லா சுழகு ரதி அல்லாஹுடன் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்துல்லா சுழுவது அவருடைய அவருடைய பகுதி குறுகியதாக இருக்கும் அல்லாஹுடைய படைப்பது ஒரு முறை காற்று வேகமாக அடிக்கும் போது அவருடைய கீழாடை கொஞ்சம் விலகி அதனால் அவருடைய கெண்டைக்கால்கள் தெரிய ஆரம்பித்து விடுகிறது

இந்த நாளை மறுமையில் அல்லாஹுடைய தராசில் மலையை விட மேலான நீ அழகுள்ளவன் தான் இவர்கள் சொல்வதால் உன்னுடைய கால்கள் நாளை மறுமையில் உகதுடைய மலையை விட பெரியதாக இருக்கும் அல்லாஹ் யாரையும் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் தரம் தாழ்த்திவிட முடியாது எந்த ஒரு தவறை செய்தவரையும் சரி எல்லோரையும் அழகால் சூழ வைப்பார்கள் அல்லா அவனுடைய துடசம் அல்லாஹ் வளைக அவளுடைய ஒட்டகம் ஒரு விலங்கினம் கசுவா அடம்பிடித்தது கத அதில் கசுவா சஹாபாக்குச் சொன்னாகை ஒட்டகம் கசுவா அடம்பிடி அடம்பிடிக்கிறது பிடிக்கிறது சொன்னார்கள் ஒட்டகம் என்னுடைய கசுவா அடம் அடம்பிடிக்காது அது அதனுடைய குணம் அல்ல மறுத்தார்கள் அதனுடைய குணம் அது அல்ல அதை எப்படி சொல்லாதீர்கள் அதனுடைய கண்ணியத்தை நிலைப்படுத்தினார்கள் இந்த மார்க்கத்தின் அழகை கவனியுங்கள் யார் யானை படையை தடுத்தானோ அவன் தான் அதையும் தடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள் விபச்சாரம் செய்து அதனுடைய தண்டனையை அனுபவிக்கிறார் இறந்து விடுகிறார் அதனால் அப்போது அங்கிருந்த இரண்டு நபித்தோர்கள் சொன்னார்கள் அல்லா மறைத்த ஒன்றை இவரே வந்து வெளிப்படுத்தி ஒரு நாய் இறப்பதை போன்று இறந்து விட்டாரே என்று அல்லாஹுடைய தூதரதை அதை விட்டார்கள் ஒருவருடைய மானம் கீழே விழுவதை அல்லாஹுடைய தூதர் செபிமடுத்து விட்டார்கள் உடனடியாக அங்கிருந்து சென்றார்கள் அல்லாஹுடைய தூதரும் நபித்தோழர்களும் அப்போது அங்கே ஓரத்திலே பார்த்தார் ஒரு கழுதை அழகி மக்கி போய் கிடந்தது கேட்டார்கள் இப்படி இப்படி பேசியவர்கள் யார் என்று அவர்கள் இருவரும் அழைத்து வரப்பட்டார்கள் நீங்கள் இறங்கி அந்த கழுதை இறந்து அழுகி கிடக்கக்கூடிய அந்த கழுதையை சாப்பிடுங்கள் என்று அல்லாஹுடைய சாப்பிடுவது என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உங்களுடைய சகோதரனின் மானத்தை பற்றி நீங்கள் பேசியதை விட இதை சாப்பிடுவது மேலானது என்று

ஒருவருடைய மானம் பற்றி பேசப்படும் போது யார் அதை திருப்பி விடுவாரோ ஒன்று அதை பேசக்கூடாது இன்னொன்று அந்த பேசக்கூடிய சபையில் அமரக்கூடாது மூன்றாவது பேசப்பட்டால் அதை தடுத்து நிறுத்தி அவரை மேன்மைப்படுத்த வேண்டும் ஒன்று நன்மையை பேசு அல்லது வாய் யாரை பற்றியும் யாருடைய மானத்தை பற்றி பேசுவதையும் இந்த தீன் அழகாக்கவில்லை அதை அசிங்கமாக ஆக்குகிறது அசு அல்லாஹி சொல்லல்லாஹு அணுகி அதை தடுத்தார்கள் யாரை சிறுமைப்படுத்தும் போதும் அல்லாஹுடைய தூதரைய அனுமதிக்காமல் அவரை மேன்மைப்படுத்தினார்கள் மனிதர்கள் எல்லோரும் உயர்வானவர்கள் யாரையும் தரம் தாழ்த்தி விடாதீர்கள் அது என்னுடைய பண்ப அல்ல என்றல்லாவுடைய தூதர் சொல்லல்லாஹு அழுகிவ செல்ல உர்கள் தடுத்தார்கள் ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவருடைய காலத்தில் அல்லாஹுடைய தூதரை சிரிக்க வைக்கக்கூடியவர் அப்துல்லா என்ற பெயருடையவர் அவர் மது குடிக்கிறார் மதுவுடைய தண்டனை கிடைக்கிறது நபித்தவர்கள் சொன்னார்கள் இவர் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் எத்தனை முறை அடித்தாலும் இதையே மீண்டும் மீண்டும் செய்கிறாரே என்று ரசூல் சொல்லு அழகி வல்ல சொன்னார்கள் அவரை நீங்கள் சபிக்காதீர்கள் நான் அறிகிறேன் அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் நேசிப்பார் என்று நேசிக்கிறார் என்று உருடைய மானம் கீழே விழும்போது அல்லாஹுடைய தூதரதை மேலும் நிறுத்தினார்கள் அல்லாஹு என்ன அழகுடைய தீனை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு செல்லும் எமக்கு தந்தார்கள் என்று பாருங்கள் இந்த தீனில் தன்னோடு வாழக்கூடிய எந்த ஒரு படைப்பையும் தரம் தாழ்த்தி பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது எல்லோரையும் சம நிலையில் பார்த்து எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொண்டு வாழ்வதுதான் அல்லாஹுடைய தீன் எமக்கு கற்றுக் கொடுத்த அழகு ஒரு ஹதீஸை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள் அல்லாஹுடைய வருகிறார் என்று சொன்னார்கள் அப்துல்லா அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள் மூன்று நாட்கள் அவரோடு தங்கினார்கள் எந்த பெரிய பெரிய ஒரு வணக்க வழிபாட்டையும் அவர் பார்க்கவில்லை மூன்றாவது நாள் கேட்டார்கள் தோழரே அல்லாஹுடைய தூதர் உங்களை மூன்று நாட்கள் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் என்ன செயலை செய்கிறீர்கள் பெரிய ஒரு வணக்க வழிபாட்டை இரவிலும் பகலிலும் நான் பார்க்கவில்லையே என்று அந்த மனிதர் சொன்னார் நான் அறிந்தது என்னுடைய செயல்பாடுகளில் எந்த ஒரு மனிதரை பற்றிய தவறான எண்ணமும் என்னுடைய உள்ளத்தில் கிடையாது எந்த ஒரு மனிதரை பற்றிய தவறான எண்ணமும் கிடையாது யாரின் மீதும் நான் பொறாமை கொள்வதில்லை அல்லாஹ் கொடுத்தது அவர்களுக்கு என்று வாழ்கிறேன் எத்துனை வஞ்சகங்களை உள்ளத்தில் சுமந்திருக்கிறோம் எத்துனை பேருடைய மானங்களை பற்றி பேசியிருக்கும் சோசியல் மீடியாக்கள் எத்துனை பேரை தரம் தாழ்த்தி தாழ்த்தியிருப்போம் பார்வையா ஒரு மனிதன் தீயவன் என்பதற்கு அடையாளம் ஐயா கீ முஸ்லிம் ஒரு முஸ்லிமை தரம் தாழ்த்தி பார்ப்பது குல்லு முஸ்லிமின் குல் குல்லுல் முஸ்லிமி அலன் முஸ்லிம் ஹராமன் ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமின் மீது ரத்தத்தை ஓட்டுவது செல்வத்தை சூறையாடுவது மானம் அழகுள்ள இந்த மார்க்கத்தை பாரு இந்த அழகிய குணங்களோடு அழகிய முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்திருந்தால் அல்லாஹுடைய தூதர் கடைபிடிக்க கூறிய இந்த அழகை என்னுடைய உள்ளும் வெளியும் வெளிப்படுத்தி இருந்தால் இந்த உலகமே இந்த தீனை இந்த மார்க்கத்தை நேசித்திருக்கும் அதை பின்பற்றக்கூடியவர்களை விரும்பி இன்று வெறுக்கிறது விரட்டுகிறது ஒரு முஸ்லீம் விரட்டப்படுகிறார் நிராகரிக்கப்படுகிறார் அவனுடைய உரிமைகள் வேண்டுமென்றே மறுக்கப்படுகிறது அதற்கு கை கொடுக்க யாரும் முன்வரவில்லை என்றால் இந்த அழகை அவர்கள் பார்க்கவில்லை என்னுடைய செயல்பாடுகளில் அபூபக்கர சத்திய ஹபஷாவை நோக்கி முதலாவதாக ஐஜரஸ் செய்வதற்காக முன்னால் செல்கிறார்கள் போகக்கூடிய வழியில் இவ்வடு தொகை இவ்வடு தொகைனா பார்க்கிறார் ஒரு காபிரா அபூபக்கரை எங்கே செல்கிறாய் நான் அல்லாஹவை வணங்குவதற்காக ஹபஷாவை நோக்கிச் செல்கிறேன் உங்களை போன்றவர்கள் ஒரு சொல்கிறார் இந்த வார்த்தை இன்று நம்ம மூடு வாழ்வுகள் சொல்வார்களா உங்களை போன்றவர்கள் இந்த பூமியை விட்டு வெளியேறக்கூடாது இது உங்களுடைய ஊர் நீங்கள் ஏழைகளை அரவணைத்து வாழ்ந்தவர்கள் நோயாளிகளை நலம் விசாரிப்பவர்கள் வறியவர்களுக்கு உதவி செய்பவர்கள் உங்களை போன்றவர்கள் இங்குதான் வணங்க வேண்டும் இங்குதான் வாழ வேண்டும் இது உங்களுடைய உங்களுடைய ஊர் திரும்பச் செல்லுங்கள் என்று நான் உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறேன் என்று சொன்னார் அந்த அழகை பார்த்தவர்கள் அந்த குணத்தை பார்த்தவர்கள் அவர்கள்